டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு பெண்மணி இந்த வாகனம் செலுத்துவதற்கான அனுமதி பத்திரம் பெறுவதற்காக செல்கின்றாள். டிரைவிங் லைசன்ஸ் என்று நாங்கள் ஆங்கிலத்தில் குறிப்பிடுவோம். டிரைவிங் லைசன்ஸ் ஒன்றை பெறுவதற்காக இவள் செல்கின்றாள். அது ஒரு பயிற்சி அளிக்கும் நிறுவனம். இந்த சாரதிகளாக வருபவர்களுக்கு பயிற்சி அளிக்கின்ற ஒரு நிறுவனம். அவர்கள் அந்த நிறுவனத்தில் சட்டத்திட்டங்களை இந்த பெண்மணிக்கு கூறுகின்றார்கள். இவ்வளவு பணம் நீங்கள் செலுத்த வேண்டும், அதன் பின்னர் இங்கே நடைபெறுகின்ற வகுப்புகளுக்கு நீங்கள் வர வேண்டும், அங்கே சாரதிகள் பின்பற்ற வேண்டிய விதிகள், பயணிகள் பின்பற்ற வேண்டிய விதிகள் தொடர்பாக உங்களுக்கு வகுப்புகள் நடைபெறும். அந்த வகுப்புகளை தொடர்ந்து உங்களுக்கு ஒரு எழுத்து பரீட்சை நடைபெறும். அந்த எழுத்து பரீட்சையிலே சித்தி அடைய வேண்டும். அதன் பின்னர் உங்களுக்கு வாகனத்தை செலுத்துவதற்கான பயிற்சிகள் அளிக்கப்படும். அந்த பயிற்சிக்கு நீங்கள் ஒழுங்காக வர வேண்டும். நீங்கள் ஒரு தேர்ச்சி பெற்றதும் உங்களுக்கு இறுதி பரீட்சை நடைபெறும். வாகனத்தை நீங்கள் செலுத்தி காட்ட வேண்டும். அதன் பின்னர் உங்களுக்கு வாகன அனுமதி பத்திரம் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பெண்மணியும் சரி என்று சொல்லி அவர்கள் சொன்ன வழியிலே மிக ஒழுங்காக வகுப்புகளுக்கு செல்கின்றார். எழுத்து பரீட்சையிலே மிக சிறப்பாக சித்தி அடைகின்றார். அதன் பின்னர் வாகனம் செலுத்துவதற்கான பயிற்சிக்கும் ஒழுங்காக செல்கின்றார். உண்மையில் அவர்கள் எதிர்பார்த்ததை விட மிக வேகமாக இந்த பெண்மணி வாகனம் செலுத்துவதற்கு பழகிவிடுகின்றாள். எனவே அவருக்கான இறுதி பரீட்சைக்கான நாளும் குறிக்கப்படுகின்றது. இப்பொழுது இறுதி பரீட்சை நடைபெறுகின்ற நாளும் வந்துவிட்டது. அந்த பெண்மணி வாகனத்தை செலுத்தி தன்னுடைய பரீட்சையிலே சித்தி அடைந்து இந்த சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்காக அங்கே வருகின்றார். இறுதி பரீட்சையிலே பொதுவாக அந்த எக்ஸாமினர் இந்த சாரதிக்கு பக்கத்திலே அமர்ந்திருப்பார். சாரதி வாகனத்தை செலுத்தி செல்ல வேண்டும். சில இடங்களிலே அவர் நிறுத்த சொல்லுவார், சில இடங்களிலே இந்த சிக்னலை போட்டு திருப்ப சொல்லுவார், சில இடங்களிலே வாகனத்தை நிறுத்தி பின்பக்கமாக ரிவர்ஸ் எடுத்து திருப்ப சொல்லுவார். இவ்வாறான பரீட்சைகள் எல்லாம் அவர் வைப்பார். இது நேயர்களுக்கு தெரிந்த விடயம். இன்றும் அவ்வாறு தான் எல்லா பரீட்சைகளும் நடைபெறுகின்றன. எல்லா பரீட்சைகளிலும் இந்த பெண்மணி மிக சிறப்பாக சித்தியடைந்து விடுகிறார். இப்பொழுது ஒரு வாய்மொழி மூலமாக சில வினாக்கள் கேட்கப்படுகின்றன. கேட்கப்படுகின்ற பொழுது இந்த பெண்மணி சொன்ன பதில் அத்தனை தூரம் திருப்தியாக இல்லை. அந்த பரீட்சகர் கேட்ட கேள்வி என்ன என்று சொன்னால், நீங்கள் ஒரு நாள் வாகனத்தை செலுத்தி கொண்டு செல்கிறீர்கள், கொஞ்சம் வேகமாகத்தான் உங்களது வாகனத்தை செலுத்தி கொண்டு செல்கிறீர்கள். அங்கே தெருவிலே ஓரிடத்திலே ஒரு இளைஞன் துவிச்சக்கர வண்டியிலே சென்று கொண்டிருக்கின்றான். உங்களது வாகனத்துக்கு நேராக ஒரு இளைஞன் துவிச்சக்கர வண்டியிலே சென்று கொண்டிருக்கின்றார். அந்த இளைஞனுக்கு மறுபுறமாக ஒரு முதியவர் தட்டு தடுமாறி தெருவிலே நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். இந்த நேரம் பார்த்தால் உங்களது வாகனத்தை இந்த இருவரில் ஒருவரை உங்களது வாகனம் இடிக்கப் போகின்றது. ஒன்றில் அந்த இளைஞனை இடிக்கப் போகின்றது, அல்லது மாறாக அந்த முதியவரை இடிக்கப் போகின்றது. இன்னும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. நீங்கள் இடப்பக்கம் மிக வேகமாக உங்களது வாகனத்தை செலுத்தினால் உங்களது வாகனம் ஒரு பெரிய பாறையின் மீது மோதும். அதே நேரம் வலப்பக்கம் மிக வேகமாக நீங்கள் வாகனத்தை திருப்பினால் உங்களது வாகனம் ஒரு பள்ளத்திலே விழும். இப்பொழுது நீங்கள் என்ன முடிவு எடுப்பீர்கள்? இதுதான் அந்த பரீட்சகரின் கேள்வி. அந்த பரீட்சகர் கேட்ட கேள்விக்கு இந்த பெண்மணி பதில் சொல்கின்றாள். நான் என்னுடைய வாகனத்தை திருப்பி இந்த பாறையின் மீது மோதுவேன். பரீட்சகருக்கு அந்த பதில் திருப்தியாக இல்லை. இல்லை, நீங்கள் சென்று வாருங்கள், இன்னொரு நாளைக்கு நீங்கள் இந்த பரீட்சைக்கு வாருங்கள் என்று சொல்கிறார். அவள் சென்று மீண்டும் திரும்பி வருகின்றாள். அதே கேள்வியைத்தான் அந்த பரீட்சகர் இப்பொழுது கேட்கின்றார். அந்த பெண்மணி யோசித்து விட்டு சொல்கின்றாள், போன தடவை சொன்ன பதிலை சொல்லக்கூடாது என்ற எண்ணத்துடன் நான் என்னுடைய வாகனத்தை திருப்பி அந்த பள்ளத்தினுள்ளே விழுத்துவேன் என்று சொல்லி. பரீட்சகருக்கு அந்த பதிலும் திருப்தியாக இல்லை. நீங்கள் சென்று வாருங்கள் என்று அனுப்புகின்றார். மீண்டும் அவள் வருகின்றாள். இப்பொழுதும் அதே திரும்ப அதே கேள்வியைத்தான் கேட்கின்றார். இப்பொழுது அவளுக்கு ரெண்டு தெரிவுகள் தான் இருக்கின்றன. ஆரம்பத்திலே சொன்ன ரெண்டு தெரிவுகளும் அவருக்கு திருப்தியாக இல்லை பரீட்சகருக்கு. ஒன்றில் இளைஞனை மோதுவது அல்லது முதியவரை மோதுவது. அவள் டக்குன்னு பதில் சொல்கின்றாள், அந்த முதியவரை மோதிவிட்டு நான் என்னுடைய வாகனத்தை மற்ற பக்கத்திலே நிறுத்துவேன் என்று சொல்லி. இன்றும் அவருக்கு அந்த பதில் திருப்தியாக இல்லை. நீ சென்று விட்டு இன்னொரு நாள் திரும்பி வா என்று சொல்கிறார். அவள் வீட்டுக்கு செல்கின்றாள். மீண்டும் அந்த நாளிலே திரும்பி வருகின்றாள். இன்று ஏதாவது புதிதாக கேட்பார் என்பதுதான் அவளது எண்ணமாக இருந்தது. இன்றும் அவர் அதே கேள்வியைத்தான் கேட்கின்றார். இந்த 4 தெரிவுகள் இருக்கின்றன. பாறையை மோத வேண்டும், பள்ளத்துள் வாகனத்தை விழுத்த வேண்டும், முதியவரை மோத வேண்டும், இளைஞனை மோத வேண்டும். ஏற்கனவே அவள் 3 பதில்களையும் சொல்லிவிட்டாள். அது தவறு என்று சொல்லி பரீட்சகர் எடுத்து விட்டார். இப்பொழுது இவளுக்குள்ள ஒரே ஒரு தெரிவு அந்த இளைஞனை மோதுவதுதான். ஆனாலும் அவள் அது தவறு என்று அவளுக்கு அப்போது புரிகின்றது. எவ்வாறு தான் ஒரு இளைஞனை மோத முடியும் என்று சொல்லி இவள் யோசித்துக் கொண்டு நிற்கின்ற பொழுது அந்த பரீட்சகர் சொல்கின்றார், உனக்கு சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கான தகுதி கொஞ்சம் கூட இல்லை. நான் ஏற்கனவே உனக்கு 4 தெரிவுகளை தந்திருந்தேன். நீ 3 தெரிவுகளை உன்னுடைய பதிலாக சொன்னாய். அந்த 3ம் தவறு என்று தெரிந்ததும் இன்று இளைஞனை மோதுவதா விடுவதா என்று நீ யோசித்துக் கொண்டு இருக்கின்றாய். உனக்கு சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கான தகுதி இல்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். இவள் இப்பொழுது எதுவும் புரியாமல் விழித்தபடி நிற்கின்றாள். நீங்கள் என்ன பதிலை என்னிடம் எதிர்பார்த்து இந்த கேள்வியை கேட்டீர்கள் என்று இவள் இப்பொழுது பரீட்சகரை பார்த்து கேட்கின்றாள்.
பரீட்சகர் சிரித்துக் கொண்டு சொன்னார், ஒரு சாரதி தன்னுடைய வாகனத்தை செலுத்தும் பொழுது ஏதாவது ஒரு அவசரம் நிகழ்ந்தால் இந்த வாகனத்தினுடைய பிரேக்கை அழுத்தி பிடிக்க வேண்டும். நீ ஒரு தடவை கூட அதை பதிலாக சொல்லவில்லை. நான் என்னுடைய வாகனத்தின் பிரேக்கை பிடித்து வாகனத்தை நிறுத்துவேன் என்று பதிலாக சொல்லவில்லை. பாறையின் மீது மோதுவேன், பள்ளத்தின் மீது பள்ளத்துக்குள் வாகனத்தை விழுத்துவேன், முதியவரை மோதுவேன் என்று தான் பதில் சொல்கிறாயே தவிர உன்னுடைய வாகனத்தின் பிரேக்கை பிடித்து வாகனத்தை நிறுத்துவேன் என்று நீ பதில் சொல்லவில்லை. அதனால் தான் உனக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்க முடியாது என்று அவர் தெரிவித்ததும் அந்த பெண்மணி தன் தவறை உணர்ந்து கொண்டு வீட்டுக்கு செல்கின்றார். மீண்டும் அவள் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றிருப்பாள் என்பது வேறு விடயம். ஆனால் இந்த கதையினூடாக மிக முக்கியமான பாடம் ஒன்றை நான் புரிந்து கொண்டேன். பல சந்தர்ப்பங்களில் நாங்களும் இப்படித்தான் இலகுவான ஒரு தீர்வு இருக்கின்ற பொழுது அந்த தீர்வை நாங்கள் நாடி செல்லாமல் பல்வேறு சிக்கலான வழிகளிலே அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் முயல்வது உண்டு. அவ்வாறாக நாங்கள் இருக்காமல் இலகுவான தீர்வு எதுவோ அந்த தீர்வையே நாங்கள் நாடி செல்ல வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.